Ladies and gentlemen, England versus India 2nd Test Day 1 ஒரு ஆக்ஷன் பேக் டே ஆயிருச்சு. டீம் இந்தியாவோட பேட்டர்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதை அனலைஸ் பண்ண போகிறோம் இந்த நிகழ்ச்சியில் ஆக்ஷன் ரீப்ளேல. ஃபர்ஸ்ட் செஷனில் 98 ரன்கள். Towards end of the session Karun Nair out ஆனார். ஆனால் செகண்ட் செஷனில் 84 ரன்கள். அங்கே ஒரு ரீபில்டிங் ஃபேஸில் இருந்தாங்க. மூணாவது செஷனில் ரிஷப் பண்டோட விக்கெட்டும் இழந்திருந்தாலும் அதுக்கப்புறம் எந்த சலனமும் வராமல் பார்த்துக்கிட்டாங்க ரவீந்திர ஜடேஜா மற்றும் சுப்மன் கில். சுப்மன் கில் ஒரு எண்ட் ஆஃப் the டே ரொம்ப நல்லா இருக்கு. பட் பிகினிங் ஆஃப் the டேக்கு வருவோம். டாஸ் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ண முடியுமா?
<laughs> ஏங்க, நீங்கள் டாஸ் ஜெயிக்காமல் நீங்கள் மேட்சை ஜெயிக்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். நீங்கள் டாஸ் விடுங்க, டாஸ் நம்ம கண்ட்ரோல்லே கிடையாதுங்க. அது வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, நீங்கள் 20 மேட்ச் தோப்பீங்க, அப்புறம் திடீர்னு 10 மேட்ச் வின் பண்ணுவீங்க. அது வந்து விட்டுடணும். நம்ம மேட்சை எப்படி வின் பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணணுன்றது அதை சரியாக பண்ணியிருக்காரு இன்றைக்கி. டாஸை நீங்கள் தோத்தா கூட புட்டின் டு பேட்டாக இருந்தாலும் கூட பியூட்டிஃபுல்லாக batting, captain leading from the front, அது பண்ணியிருக்காரு. பிரில்லியன்ட்.
எண்ட் ஆஃப் the டே இப்படி தான் இருக்குது ஸ்கோர் கார்டு. 87 ரன்கள் அடித்து ஜெய்ஸ்வால் நல்ல அடித்தளம் அமைச்சு கொடுத்தாரு. கருண் நாயருக்கு ப்ரமோஷன் நம்பர் 3ல 31 ரன்கள். அதுக்கப்புறம் 41 ஜடேஜா நல்லா பேட்டிங் ஆடிக்கிட்டு இருக்காரு. சுப்மன் கில் பாருங்க, day belong to the prince of Indian cricket Shubman Gill 114 not அவுட்ல இருக்காரு அலாங் வித் ஜடேஜா. அண்ட் ஆரம்பிப்போம் ஜெய்ஸ்வால் கிட்டே இருந்து. அதாவது 20 டெஸ்ட் மேட்ச் விளையாடி இருக்காரு நானி. 20 டெஸ்ட் மேட்ச் விளையாடுற நிலையில வேற எந்த இந்தியனும் இவர் அடிச்ச அமௌண்ட் ஆஃப் ரன்ஸ் அடிச்சதில்லை. டப்புன்னு அடாப்ட் ஆயிட்டார்ல இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு. ஜஸ்ட் அந்த டேலண்ட்டை பார்க்கும்போது இவர் எப்படிடா 3 ஃபார்மேட்ல இந்தியாவுக்கு ரெகுலராக இல்லைன்னு எனக்கு பார்க்க தோணுது.
எக்ஸாக்ட்லிங்க. ஏன்னா ஜெய்ஸ்வால் வந்து ஆக்சுவலாக வந்து இது too early to compare, but நம்ம வீரேந்திர செவாகுக்கு கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டு. Because our game இவர் கேமும் வேறு, லெஃப்ட்டு ரைட்டு ஸ்டைல்ஸு எல்லாமே வேறு. பட் the mental approach நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். அதாவது he wants to dominate the bowlers. நீங்கள் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்லாம் கொடுத்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளஷ்டாக போகிறார் அவர். நீங்கள் அடிக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த T20யில் என்ன நீங்கள் பவர் பேக் கேம் ஆடுவீங்களா? ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒரு கேம் வச்சுருப்பாங்க, T20க்கு ஒன்று, ஒன் டேக்கு ஒன்றுன்னு. இவர் எல்லாமே அதான், if the ball is there to be hit நான் போவேன் அந்த ஷாட்டுக்கு. Cut shot, square of the wicket, very very strong, strong head. And ரொம்ப முக்கியமான விஷயம், செம்ம மென்டலி வெரி வெரி டஃப்னு காமிச்சிருக்காரு. போன மேட்ச் அவர் 5-6 கேட்ச் விட்டார். அந்த கேட்செல்லாம் வந்து மைண்டில் ப்ளே ஆகுங்க. அடுத்த மேட்ச் நீ வரும்போது ஐயோ நம்ம கேட்செல்லாம் விட்டுருக்குமே, நமக்கு வந்து இப்போ பேட்டிங்கில் அவுட் ஆகிட்டாலாம் தோணும். கவலையே இல்லாமல் ஆடினார். அது ஷோஸ் அவர் வந்து வேறு லெவல்.
ஓகே. பட் அவர் அவுட் ஆன விதம் நானே அதே மாதிரி 4-5 தடவை பீட்டன் ஆகிட்டே இருந்தார் outside off stump. Maybe concentration லேப்ஸ்னு சொல்லுவீங்களா?
இப்போ ஸ்டோக்ஸுக்கு மட்டும் அந்த பால் வந்து அவர் வந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் கிரியேட் பண்ணுறார். ஸ்டோக்ஸ் அண்ட் கார்ஸ் அந்த பர்டிகுலர் பால் அவர் வந்து நார்மல் பவுலர்ஸுக்கு அவர் கரெக்டாக ஆடிருப்பார். அது அந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸில் எடுத்துகிட்டு போச்சு. அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அவருடைய ஸ்ட்ரென்த் அதுதான். ஒரு பால் எட்ஜ் எடுக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, அண்ட் ஏர்லியர் இந்த டே ஒரு பியூட்டிஃபுல் ஸ்பெல் நம்ம கிறிஸ் வோக்ஸ் கிட்டே பார்த்தோம். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான். அதாவது ஒரு புது பாலை எடுத்துட்டு இங்கிலீஷ் கண்டிஷன்ஸில் டிப்பிக்கலாக அவ்வளோ ஸ்பீடு இல்லைனாலும் நல்லா மூவ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அண்ட் கேஎல் ராகுலுக்கு ஒரு டெஃபினட் பிளானோட வந்திருக்காங்களே, ஸ்டம்பில் தான் வைக்கணும். ஒரு பால் கூட நான் அவுட் சைட் ஆப்ஷன் பெருசாக பார்க்கல.
Brilliant plan. In fact அவர் டிஸ்மிஸலுக்கு காரணமே அந்த பிளான் தான். ஏன்னா அவங்க they were hitting middle and leg அடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த ஸ்டெம்ப்லேயே அவர் வந்து எல்பிடபிள்யூ எடுக்கிற மாதிரி போட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது யூஸ்வலி நீங்கள் கேஎல் ராகுல் வந்து ஷார்ட் பால்ஸாக அந்த மாதிரி பால் போகும்போது அவர் ஆஃப் ஸ்டம்பில் இருப்பார். பட் இந்த பேடில் அடிக்கும்ன்றதுனால அவர் you staying on the leg stump, அந்த பேட்டை மட்டும் இப்படி வச்சார். அது அன்லைக் கேஎல் ராகுல், அதனால தான் பேட்டில் பட்டு பிளேட் ஆன் ஆச்சு. ஸோ பிரில்லியன்ட் பிளான். அவருக்கு அந்த அந்த கவர் டிரைவுக்கு கொடுக்கல பாலு, சூப்பர்ப் எக்ஸிக்யூஷன். அண்ட் இவரும் வந்து ஆன் his பார்ட்டை ரொம்ப ஷெல்லில் போயிட்ட மாதிரி இருக்குது. அதாவது பெரிய இன்னிங்ஸ் நீங்கள் நாட் அவுட்டில் வரணும்னு முதல்லயே முடிவு பண்ணிவிட்டு ரொம்ப ஷெல்லில் போயிட்ட மாதிரி எனக்கு ஃபீலிங்.
ஷெல்லில் போனால் என்ன பெட்ரோல் போட்டு வர வேண்டியதானே?
அதுதான் அவங்க போட்டாங்க பெட்ரோலை.
ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ப்ரமோஷன் நம்ம பார்த்தோம். கருண் நாயர் நம்பர் 3 சாய் சுதர்ஷன் இந்த மேட்ச் விளையாட வைக்கல டீம் இந்தியா. அகைன் அதுக்கு இது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கும். பட் கருண் நாயர் இருந்தவரை கம்ஃபர்டபுளாக தெரிஞ்சார்ல நானி.
கண்டிப்பாக தெரிஞ்சார். பட் டெஃபினெட்லி சாய் சுதர்ஷனை ட்ராப் பண்ணியிருந்து அவர் ஃபிட்டாக இல்லைன்னா ட்ராப் பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே, இல்லைன்னா அது ரொம்ப டூ ஹார்ஷ்ன்றது தான் என்னுடைய ஃபீலிங்கு. கருண் நாயர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்டோக்ஸ் வந்து இந்த விக்கெட்டை உயரத்துக்கு ஒரு 3 ஓவர் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாரு அந்த ஷார்ட் பால்ஸ் இவருக்கு போடணுன்ட்டு. ஏன்னா he was so comfortable driving off the front foot. So அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டோக்ஸ் ஒரு 2 ஓவர் போட்டார், அதில் விக்கெட்லாம் விழல. பட் அந்த ஷார்ட் பால்ஸ் போட்டு இவர் அந்த விடுற விதம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாலை தரவே இல்லை அவருக்கு. ஸோ அது வந்து கரெக்டாக அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் அவுட் ஆகிட்டார். ஸோ இந்த மொமெண்ட் you open out ஆகிட்டா நீங்கள் இந்த எல்போ டவுன்லாம் பண்ண முடியாது. ஸோ அப்படியே மாட்டி நீங்கள் இங்கே போயிட்டார், அப்படியே அப்படியே எடுத்துன்னு போயிடுச்சு அந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ்.
அண்ட் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டிஸ்மிஸல் நான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தேன். ரிஷப் பண்ட், அதாவது ரிஷப் பண்ட் இப்படி தான் விளையாடுவாருன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கு அவுட் ஆகிறதுக்கு முந்தின ஓவர் தான் பின்னாடி ஒரு ஃபாலிங் ஸ்வீப் அவ்வளோ சூப்பராக அடிச்சிருந்தார். அவர் ஹை ரிஸ்க் கேம் தான் விளையாடுறாரு, நான் இல்லைன்னு சொல்ல. பட் அந்த ஷாட்டுக்காக தான் ஃபீல்டரை வச்சாங்க. முன்னாடி ஒரு ஃபீல்டர் கண்ணு முன்னாடி ஒரு மிட் ஆன், அதுக்கப்புறம் கொஞ்சம் வைடாக ஒரு லாங் ஆன், ஒரு அன்யூஷுவல் ஃபீல்டு வச்சார். அடிச்சிருக்க வேணாம் இல்லை நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிடணும்ல.
ஏங்க நான் அதை அடிச்சிருக்க வேணாம் தான். பட் ரிஷப் பந்த் is Rishabh பந்துங்க. அவர் வந்து இப்படி தான் அவருக்கு ரன்ஸ் வருது. நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கும்போதே வந்து இதே தான் ஆச்சு. அவர் இதே மாதிரி ஷார்ட்ஸ் தான் ஆடிந்தார்.
இல்லை, பட் போன மேட்ச் வந்து நம்ம ட்வின் செஞ்சுரிஸ் பார்த்தோம், அதில் ஷார்ட் செலெக்ஷன் பெட்டராக இருந்துச்சுல, என்ன தான் அடிச்சு விளையாடினாலும்.
இல்லை, அதில் கூட நீங்கள் திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து பாலுக்கு வராமல் ஒரு கையில் அடித்து சிக்ஸ் எல்லாம் போச்சு.
அது அடிப்பார் நானி. ஏன்னா இப்போ லாங் ஆன் ஃபீல்டர்லாம் இருக்க மாட்டாங்க. அவர் ஃபீல்டர் இல்லாத இடத்துல தான் பார்த்து தூக்கி அடிக்கிறார். அன்யூஷுவல் ஷாட்ஸ் விளையாடுங்க, நான் இல்லைன்னு சொல்ல. பட் அங்கே அந்த ஷாட்டுக்காக தான் ஃபீல்டர் வச்சிருக்காங்கன்றப்போ அவரை கிளியர் பண்ண போகிறதே இல்லை.
எக்ஸாக்ட்லி அந்த field placement was super Stokes கிட்டேருந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா மிடான் ஒன்று வச்சுருந்தாரு.
அந்த மிட் விக்கெட் வைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் தள்ளி ஒரு மாதிரி மிடானுக்கு பின்னாடி மாதிரி நிற்க வச்சிருந்தார். ப்ராபப்ளி இவர் வந்து அந்த சம்டைம்ஸ் நீங்கள் வந்து ஃபீல்டர்ஸ்லாம் வந்து ஓஹோ மிடான் இங்கே இருக்கானா அங்கே தான் இருப்பான்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். சம்டைம் உங்களுக்கு அந்த பிரெயின் ஃபேடு வரும், உங்களுக்கு தெரியாது. நம்ம ஃபீல்டர்ஸ்லாம் பார்க்குறோம்னு நினச்சிட்டு இருப்போம், அந்த ஃபீல்டரை ஓ இவன் எப்பப்பா இங்கே வந்தான் அப்படின்னு.
ஜெய்ஸ்வாலுக்கு ஆச்சு, ஜெய்ஸ்வாலுக்கு ஒரு பால் ஆச்சு. நானே நீங்கள் பார்த்தீங்களா, லெக் ஸ்லிப் இருக்கிறதே அவருக்கு தெரியல.
பார்த்தீங்களா?
ஷார்ட் ஆனதுக்கு அப்புறம் இங்கே எங்கே எதிரா ஃபீல்டர் வந்தா.
அதான் அந்த மாதிரி ஆயிருக்கலாம். பட் அந்த ஷார்ட் ஆடாமல் இருந்தாருன்னா பெட்டராக இருந்திருக்கும் for Pant and India. But ஆடிட்டார், அவ்வளோதான். பட் ரிஷப் பந்துக்கிட்டேருந்து நான் வந்து ஆக்சுவலாக டிசப்பாயிண்ட் ஆக மாட்டேன். ஏன்னா அவரோட கேம் அதான், ரன் வரும்போது கை தட்டணும், வரலன்னா விட்டுடணும்.
அண்ட் அதுக்கப்புறம் நிதிஷ் ரெட்டி ஃபஸ்ட்டு அவருக்கு முன்னாடி ஜடேஜா வந்திருக்கணுமா?
அது வந்து அவர் தான் ஜடேஜா தான் வந்திருக்கணும். பட் ஏன் ஒரே ஒரு டவுட், அது benefit of doubt to the coach or whoever decided என்னென்னா, அப்போ வந்து பஷீர் போட்டிருந்தார் ஒரு லெஃப்ட் ஹேண்டர். நம்ம இந்த மேட்சப்ஸ் தான் இப்போ தான் நம்ம த கீவேர்டே மேட்சப்ஸ் தானே. ஸோ அதனால் ஒரு லெஃப்ட் ஹேண்டருக்கு அவுட் ஆயிருக்கார் அப்போ தான். ஸோ அனதர் லெஃப்ட் ஹேண்டர் வேண்டாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸை தவிர அதில் வேறு எந்த லாஜிக்கும் இல்லை. ஏன்னா with amount of experience in England, quality of Jadeja, அவர் தான் வந்திருக்கணும். பட் வரல,
அண்ட் அவுட் ஆன பால் நானே என்ன ஷார்ப்பாக உள்ள எடுத்துகிட்டு வந்தார் கிறிஸ் வோக்ஸ்.
எதிர்பார்க்கல. நிதிஷ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா கவர் பண்ணி விட்டா மாதிரி தான் நினச்சார். பட் அது அங்கேருந்து இங்கே வந்திருக்குங்க. நீங்கள் அந்த இங்கிலாந்து கண்டிஷன்ஸில் பால் எப்போ வேணால் மூவ் ஆகும், இதெல்லாம் போக போக கற்றுப்பார். ஆஸ்திரேலியாவில் ஆடின கிரிக்கெட்டு அவர் வேறு. ஸோ அது வேறு மாதிரி பவுன்ஸு, லேட்ரல் மூமெண்ட்டும் லைட்டாக இருந்தது, பட் எக்ஸ்ட்ரா பவுன்ஸாக இருந்தது. பட் இங்கே வந்து எங்கேருந்தோ வந்தது நல்ல பால்.
ஓகே, அண்ட் இந்த நாளோட ஹீரோ பிரின்ஸ் சுப்மன் கில்.
கில்லு
அவரோட மற்ற செஞ்சுரிஸும் பார்த்துருக்கோம், இந்த சீரீஸ்லேயே பார்த்துருக்கோம். பட் இது எவ்வளவு நல்லா இருந்துச்சு.
இல்லை, ஈஸிலி நான் பார்த்த கில் செஞ்சுரிஸில் this is the best என்னை பொறுத்த வரைக்கும். அதான் for the simple reason, Gill is a stroke maker, natural stroke maker. Ball அங்கே இருந்தால் அந்த ஷாட் ஆடிடுவார், அதில் அவுட்டும் ஆயிரு பார்த்துருக்கோம். பட் இன்றைக்கி வந்து சுச்சுவேஷனை அனலைஸ் பண்ணி அந்த இடத்துல பால் இருந்தால் கூட இந்த சுச்சுவேஷன் இந்த ஷாட்டுக்கு ஸ்லைட் 1% ரிஸ்க் இருந்தால் கூட அந்த ஷாட்டை ஆடாமல் டிஃபெண்ட் பண்ணார். ஸ்பின்னர்ஸ் தூக்கி போடும்போது கில்லை பற்றி தெரியும், நம்ம இறங்கி இறங்கி அடிப்பார் சிக்ஸு. ஆனால் இன்றைக்கி கரெக்டாக ஒரே பால் தான் to the pitch of the ball போட்டு தூக்கி அடித்தார், மற்ற பால் ஆடினார். ஸோ ஒரு ஸ்ட்ரோக் மேக்கர் தன் ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு டிஃபென்சிவ் கேம் இவ்வளோ சாலிடாக ஆடுறாருன்னா டெஃபினெட்லி வந்து ஆஸ் அ கேப்டன்சி அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாரு. And as a batsman he has grown because of his கேப்டன்சின்னு கூட சொல்லலாம்.
நிச்சயமா, அதாவது நிறைய இந்த கோலி கம்பேரிசன் வருது. ஏன்னா கோலியும் கேப்டன்சி எடுக்கும்போது அவரோட பேட்டிங் ஆவரேஜ் 38 கிட்ட இருந்துச்சு. கேப்டன் ஆனதுக்கப்புறம் அதை வந்து 50க்கு மேலே எடுத்துகிட்டு போனார். கில் 34 கேப்டன்சி எடுக்கும்போது இப்போ நம்ம வந்து 2 செஞ்சுரிஸ் பார்த்துருக்கோம் ஆல்ரெடி இந்த சீரீஸில். அண்ட் கூட இருந்த ரவீந்திர ஜடேஜா அங்கே தானே இங்கிலாந்து கேமுக்குள்ளே வந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா 2 குவிக் விக்கெட்ஸ் டக்குன்னு வந்ததுக்கப்புறம் அச்சோ இன்னொரு கொலாப்ஸான்னு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க இந்திய ரசிகர்கள்.
கரெக்டு. இன்றைக்கி நம்ம அந்த அம்பையர் அவர் பேர் ஆமாம் ஷர்ஃபுதுல்லா.
ஷர்ஃபுதுல்லா.
அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் வந்து டவுட்ஃபுல்லாக இருக்கிற டிசிஷன்ஸ்லாம் கொடுக்கல.
அவர் கரெக்டாக தான் பண்ணுறாரு. ஏன்னா அவர் கண்ணுக்கு எல்லாமே அம்பையர்ஸ் காலாச்சு. ஜடேஜாக்கும் அதே மாதிரி ஒன்று தப்பிச்சார். பார்த்தீங்கன்னா அவர் அவுட்டும் கொடுக்கல, இவங்க வந்து ரெவ்யூக்கும் போகல. ஸோ இந்த மாதிரி முதல்ல வந்து ஜெய்ஸ்வாலுக்கு அவுட்டு கொடுக்கல, ரெவ்யூவில் பார்த்தீங்கன்னா அம்பையர்ஸ் காலு. ஸோ ஜடேஜாக்கு அந்த இனிஷியல் அந்த ஒரு பால் லக் இருந்தது. ஸோ அம்பையர் மேபி அவுட் கொடுத்துருந்தாருன்னா டெஃபினெட்லி உள்ளே போயிருப்பார். பட் ஜடேஜா வந்து இன்னைக்கு வந்து ப்ரில்லியண்ட்டாக ஆடினார். அண்ட் இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக இருந்தார். வந்து right from the word go he was positive. அந்த இடத்துல அந்த 2 விக்கெட் போனதே வந்து தெரியாத அளவுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் 99 பார்ட்னர்ஷிப்பு வந்தது.
பார்ட்னர்ஷிப்னு சொல்கிறப்ப எங்கெல்லாம் பார்ட்னர்ஷிப் வந்துச்சுன்னு பாருங்களேன். உங்களுக்கு வந்து டாப்பில் KL ராகுல் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அலாங் வித் கருண் நாயர் 80 ரன்கள் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் கில்லோட சேர்ந்து ஜெய்ஸ்வால் 66, அதுக்கப்புறம் ஒரு 47, இப்போ 99 அன்பீட்டனில் போயிட்டு இருக்கு ஜடேஜா மற்றும் கில்லோட பார்ட்னர்ஷிப். பட் மேலே வந்து இப்போ டெஸ்ட் மேட்சஸ் நீங்கள் ஜெயிக்கணும்னா நானே அது 18ன்ற பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடாதுல, ஒரு 100வது டச் பண்ணணும் ஆஸ் பார்ட்னர்ஷிப்.
ஆமாங்க, அதான் you should அதான் ஷட் the opposition out. இப்போ போன மேட்ச் ஏன் தோத்தாங்க இந்தியா? இவ்வளோ 5 பேர் 100 அடித்து மேட்சை தோக்குறாங்கன்னா 430 for 3லேருந்து நீங்கள் வந்து 600 அடிக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் உடனே நீங்கள் 470 ஆல் அவுட் ஆகிடுறீங்க. நீங்கள் திருப்பி you are letting தி இப்போ நம்ம 310 for 5 வந்து நல்ல ஸ்கோர். பட் ஸ்டில் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் not out of டேஞ்சர்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். அது ஏன் யூஸ் பண்ணுறோன்னா இங்கிலாந்து அந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் ஆடுறாங்க. ஸோ அந்த அவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்கோர் பண்ணுறாங்க, பிக்காக ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள நீங்கள் வந்து shut them out of the game. இப்போ நாளைக்கு வந்து 310 for 5லேருந்து சப்போஸ் இந்தியா 550க்கு எடுத்துன்னு போயிட்டு டீ தாண்டி ஆடினாங்கன்னா நீங்கள் டைமும் சாப்பிட்றீங்க, ரன்ஸும் ஜாஸ்தி அடிக்கிறீங்க.
அண்ட் இங்கிலாண்டையும் டயர்ட் ஆக்குறீங்க. அதாவது கிறிஸ் வோக்ஸ் 20 ஓவருக்கு மேலே. நானே ஓவரால் இங்கிலாந்து போலிங் எப்படி இருந்துச்சு இந்த பர்டிகுலர் டேல?
அவங்களால முடிஞ்சதை பண்ணாங்க, அவ்வளோதாங்க. எனக்கு இந்த போலிங்கில் இதுக்கு மேலே நம்ம எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. அங்கே நீங்கள் பாருங்கள், ஒரு காலத்தில் வந்து ஆண்டர்சன், பிராடு இந்த மாதிரி போலர்ஸ்லாம் எல்லாமே லிஸ்ட்டே பயங்கரமாக இருக்கும். ஹார்மிசன், ஹோகார்டு, ஃப்ளின்டாஃப்ன்ற பார்த்த லைனப் போக இந்த லைனப்பில் யாருங்க நீங்கள் பார்த்தா இப்போது ஸ்டோக்ஸ் தாங்க இதில் பெஸ்ட் போலர். ஓக்ஸ் ஒரு கம்பேக்கில் இருக்கார். கார்ஸு, டங்கு எல்லாம் எல்லாருமே ரொம்ப சுமாராக போடுறாங்க. இந்த அட்டாக்கில் நம்ம ஃபஸ்ட் டெஸ்ட்டு இந்தியா தோற்றுக்கூடாது ஆக்சுவலாக. அது வந்து தோத்துட்டாங்க because of England's batting might. Definitely இவங்க போலிங் அட்டாக் வந்து லிமிடெட் போலிங் அட்டாக், பட் அதை வந்து ஸ்டோக்ஸ் ப்ரில்லியண்ட்டாக யூஸ் பண்ணார். ப்ரெஷரை வந்து மெயின்டைன் பண்ணினே இருந்தார்.
ஓகே நானி, ஆக்ஷன் ரீப்ளேயில் கலந்துக்கிட்டு உங்கள் கருத்துக்களை சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ் கவரேஜ் JioHotstar ஆப்பில் நீங்கள் பார்க்கலாம். நாள் 2 மத்தியானம் 2:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் எங்களோட கவரேஜ். ஸோ இப்போதைக்கு இங்கே ஆக்ஷன் ரீப்ளேலேருந்து கிளம்பிட்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்வது ஸ்டாட்ஸ் குரு நானியுடன் நான் முத்து. நன்றி, வணக்கம்.